Hero Martin latest fake note detector தொழில்நுட்பத்துடன் கூடிய அதிநவீன பணம் எண்ணும் இயந்திரம் ஸ்மார்ட் பில்லிங் மிஷின் மூலம் பில்லிங் வெரி ஈஸி.
மக்களால் கொண்டாடப்பட்ட படமே வசூல் ரீதியான படமாக தான் மாறும்.
ம். ஓகே.
வந்து ரப்பர் பந்து, மகாராஜா, வாழை, அமரன் முக்கியமான படம், indian 2, அப்புறம் வந்து வேட்டையன், இந்த மாதிரி படங்கள்லாம் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட படம். உண்மையாகவே வந்து 2024 மிகப்பெரிய வசூல்ன்ற அளவில் லாபமான படம் அப்படின்னா வாழை தாங்க அப்படின்னாரு. நீங்கள் ரப்பர் பந்து மாதிரியான படங்களுக்கெல்லாம் இந்த என்னையா ரப்பர் பந்துன்னு பேர் வச்சிருக்காங்க, இது நமக்கே கூட தோணுச்சு வந்து பெரிய ஆர்வம்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
வந்து நீங்கள் விஜயகாந்திற்கு மரியாதை செய்யக்கூடிய படங்கள் அப்படின்னு சிலதெல்லாம் சொன்னாங்க வந்து நம்ம கோட்டை கூட அதில் விட்டுருவோம்.
ம்.
உண்மையிலே விஜயகாந்திற்கு மிக சரியாக மரியாதை செய்த படம்னா அது ரப்பர் பந்து தான். அதே ஒரு இதை கொண்டு வந்தது தான் வந்து மகாராஜா. இங்கே தான் அதை கொண்டாடினாங்கன்னு பார்த்தா சைனாவில் அதை, அதாவது வந்து கலைக்கு மொழி கிடையாதுன்றாங்க. இதுதாங்க வெற்றி. இதெல்லாம் தாண்டி எங்களுக்கு பிடித்தமான படத்தை நீங்கள் எடுங்க, நாங்கள் கொண்டாடுறதுக்கு ரெடியாக இருக்கிறோன்னு இன்றைக்கு வரைக்கும் மக்கள் தெளிவாக இருக்கிறாங்கன்றதுல வந்து மாற்றுக்கிறது இல்லை. விடுதலை 1 போய் சேர்ந்த அளவுக்கு விடுதலை 2 இல்லை. வெற்றிமாறன் வந்து இதை சரியாக பண்ணலை.
எந்த நடிகர்களுக்கு வந்து சிறந்த வருஷமா இருந்திருக்கும் சார்?
விஜய் எந்த நேரத்தில் வந்து துப்பாக்கி அவர் கையில் கொடுத்தாரோ, நீ தான் ரைட்டு, என் இடத்த நீ பிடிச்சிக்கன்னு சொன்ன மாதிரி அவருக்கு வந்து பெரிய ஒரு மைலேஜ் அமரன் படம்.
துப்பாக்கி பிடிங்க சிவா.
ஏன்னா அமரன் படம் கூட ஒரு பெரிய ஹிட்டுனா கூட அந்த டைரக்டர் கூட ஆல்ரெடி வந்து ராஜ்கமல்னு ஒரு பேனர் இருந்தது, சிவகார்த்தின்னு ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் இருந்தாங்க, விஜய் டிவி மாதிரியான ஒரு ஆளுமையான ஒரு ஊடகத்தில் ஒரு பணியாற்றியவர். இந்த மாதிரி மகாராஜா கூட ஏற்கனவே நித்திலன் வந்து குரங்கு பொம்மைன்னு ஒரு படம் எடுத்திருந்தார். இந்த இயக்குநர்கள் தான் எனக்கு பெரிய இயக்குநர்களாக தெரியும்.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரூபன். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் சினிமா விமர்சகர் செய்யார் பாலு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த வருட ஸ்டார்டிங்ல இருந்து நிறைய படங்கள் அப்டேட்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அந்த படங்கள் ரிலீஸ் ஆகி வெளியே வந்தது. இப்போ வருட கடைசியில இருக்கும். இன்னும் ஒரு 4 நாள் 2 நாள் போனா நியூ இயர் வரப்போகுது. 2025 நோக்கி போக போறோம். 2024ஓட எந்தெந்த படங்கள்லாம் வெற்றியை நோக்கி தொட்டிருந்தது?
எனக்கு தெரியும் 213 நேரடி தமிழ் படங்கள் 2024 ரிலீஸ் ஆச்சு. நீங்கள் சொல்ல மாதிரி வருடத்தினுடைய தொடக்கத்துலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொன்றா அப்படியே தாண்டி வந்தது. இந்த படங்கள்லாம் எதிர்பார்க்கப்பட்ட படங்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட படங்கள் எல்லாம் வந்து சரியாக போகாத ஒரு இதெல்லாம் வந்து அது மாஸ் படங்கள் அப்படின்னு.
ஓகே.
ஏன்னா indian 2, அப்புறம் வந்து வேட்டையன், இந்த மாதிரி படங்கள்லாம் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட படங்கள்.
ஓகே.
ஆனால் எதிர்பார்க்காமல் இந்த படம் இதெல்லாம் ஒன்றும் இதுவாகாதப்ப. அதில் நான் எனக்கு குறிப்பாக ஒரு விஷயம் என்னென்னா, மாரி செல்வராஜ், பா ரஞ்சித் மாதிரியான படங்களில் வந்து குறிப்பாக ஒரு விமர்சனம் இருக்கும் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை பற்றி பேசுவார், அது கொஞ்சம் ஓவராக பேசுவாங்க, அழுத்தமாக பேசுவாங்க, அப்புறம் வந்து நேரடியாக டேரிங்காக பேசக்கூடியவங்க அப்படின்னு.
ஓகே.
வாழை அது மாதிரியான படம்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது அது அந்த அந்த தாட்டுக்குள்ளேயே நான் போகலைங்கன்னு சொல்லி அது ஒரு எமோஷனலை கனெக்ட் பண்ணி அதுக்குள்ளே எந்த ஜாதிய ரீதியாகவும் கொண்டு வராமல் மாரி செல்வராஜ் தனியாக ஒரு இடத்த வந்து பிடிச்சப்போ அந்த படம் பெரிய ஹிட்.
ஓகே.
அதில் இன்னொரு காரணம் என்னன்னா, அது ரொம்ப சாதாரண செலவில் எடுக்கப்பட்டது. நீங்கள் இந்த நம்ம நண்பர் தான் சொன்னார், இந்த ப்ரீமியம் எடிட்டிங்கா நீங்கள் யூடியூப்லாம் பண்ணுவீங்களாமே, ஆமாம், அந்த ப்ரீமியரில் வந்து எடிட் பண்ணியிருக்காங்க அது.
ம். ஆமா, ஆமா. ஓகே.
அப்படின் பொழுது அந்த படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. எனக்கு தெரிஞ்சு ஒரு விநியோகஸ்தர் நண்பர்கிட்ட கேட்கும்போது, சார் உண்மையாகவே வந்து 2024 மிகப்பெரிய வசூல்ன்ற அளவில் லாபமான படம் அப்படின்னா வாழை தாங்க அப்படின்னாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வையில்.
ஓகே.
இதெல்லாம் தாண்டி சில படங்கள் காணாமலே போயிடுச்சு வந்து, நல்ல படங்கள் சொன்ன படங்கள் காணாமலே போயிடுச்சு.
ஆ.
அதில் ஜமால் மாதிரியான படங்கள்லாம் சொல்ல, ஒரு பெண் வேடமிட்டு நடிக்கக்கூடிய ஒரு கூத்து கலைஞருடைய வாழ்வில் பின்னணியில் சொல்லப்பட்ட அந்த கதை வந்து ஏன் சரியாக போகலை, சரியாக போய் மக்கள்கிட்ட சேரலையா, சரியாக அந்த மீடியாக்கள் அதை கொண்டாடலையா, அதை சரியான டைமில் அதை ரிலீஸ் பண்ணலையா, அல்லது சில சமயம் வந்து டைட்டில் கூட அதுக்கு பிரச்சனையாக மாறி இருக்கும், அது மாதிரி மாறிடுச்சான்னு தெரியல.
ஓகே.
ஒரு நல்ல படம் அது, அதுலேருந்து தவறி போயிடுச்சு. நீங்கள் ரப்பர் பந்து மாதிரியான படங்களுக்கெல்லாம் இந்த என்னையா ரப்பர் பந்துன்னு பேர் வச்சுருக்காங்க, இது நமக்கே கூட தோணுச்சு வந்து பெரிய ஆர்வம்லாம் ஒன்றும் இல்லை வந்து ரப்பர் பந்து.
ம்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறோம்னா, இன்றைக்கி மிஸ்கின் ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு டைரக்டராக இருக்காருங்களா, அவருடைய சித்திரம் பேசுதடி படம், அந்த படத்துக்கு வந்து அதிகமான ஷோ போட்டிருப்பாங்க.
ஓகே.
ஷோ போட்டுட்டு ஒரு பத்திரிகையாளர் காட்சி ஏவிஎம் பிரிவு தேட்டரில் போடுறாங்க. போட்டோன்னே என்னடா சித்திரம் பேசுதடி, நரேன் நடிச்சிருக்காரு, ஒன்றும் தலைப்பே பார்த்தீங்கன்னா சித்திரம் பேசுதடின்னு இருக்கும். நம்மளை போட்டு ஏதோ ஒரு கலைப்படம் மாதிரி போட்டு உள்ளே உட்கார வச்சு இது பண்ணுவாங்கன்னா போய் எல்லாம் பத்திரிகையாளர் காட்சி நடந்தப்போ ஒரு இன்ட்ரோல் பிளாக்ல ஒரு நல்லா இருக்குதுன்னு திரும்ப படம் முடிஞ்சு வந்த பிறகு எங்கே டைரக்டர்னு தேட ஆரம்பித்தோம். தேட ஆரம்பித்து அந்த படத்துக்கு குறைவான தியேட்டர்கள் கிடைச்சிது, ஒரு 35 35 36 ஸ்க்ரீன் கிடைச்சிது.
ஓகே.
அப்போ ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன் ப்ரொடியூசர், இப்போ மீடியா கிட்டலாம் பேசிகிட்டு இருப்பார். அவர் தான் இன்றைக்கி பெரிய ப்ரொடியூசர் வந்து. அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, சார் இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது, தயவுசெய்து நீங்கள் பாருங்கள், நீங்கள் மனசு வச்சிங்கன்னா அதுக்கு நிறைய ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கணும்னா ஒரு இமீடியட்டாக அவர் அன்றைக்கி ஈவினிங் மீடியாக்காரன் நம்ம நண்பர் மீடியா நண்பர்கள்லாம் சொன்னதுனால போய் தேவி ஸ்ரீதேவின்னு ஒரு தேட்டரில் போயிட்டு அவர் தனியாக பார்த்து உண்மையிலே சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி அந்த படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 300 ஸ்க்ரீன்ஸ் அவர் தான் ரெடி பண்ணி கொடுத்தாரு.
ஓகே. ஓகே.
அது பெரிய படமாக மாறிச்சு. அது மாதிரி தான் வந்து ஒவ்வொரு படத்தையும் நம்ம சொல்லலாம். இப்போ ரப்பர் பந்து அது மாதிரி தான். அந்த என்னையா ரப்பர் பந்துன்னு தலைப்பு வச்சுருக்காங்கன்னு உள்ளே போனீங்கன்னா நீங்கள் விஜயகாந்திற்கு மரியாதை செய்யக்கூடிய படங்கள் அப்படின்னு சிலதெல்லாம் சொன்னாங்க வந்து நம்ம கோட்டை கூட அதில் விட்டுருவோம்.
ம்.
உண்மையிலே விஜயகாந்திற்கு மிக சரியாக மரியாதை செய்த படம்னா அது ரப்பர் பந்து தான்.
ஓகே.
ஏன்னா இதே டீமு இந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி விஜயகாந்தோடைய சாங்கை யூஸ் பண்ணிக்கிட்டுங்களான்னு அவங்க பிரேமலதா விஜயகாந்த் கிட்ட கேட்கும்பொழுது அவங்க என்ன நினச்சாங்க, நம்மள மாதிரி தான் நினச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க கூட ஒரு அறிக்கை கூட விட்டாங்க, சும்மா சாதாரண படங்கள் உப்புமா படங்கள்லாம் வந்து எங்கள் கணவருடைய இது வந்து கேப்டனுடைய இது யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ஓகே.
அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க காட்சியெல்லாம் எடுத்துட்டு அவங்ககிட்ட எடுத்து காமிக்கும் பொழுது ரொம்ப நெகிழ்ச்சி ஆகிட்டாங்க.
ஓகே.
நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிங்க தம்பி, நீங்கள் போட்டுங்க அப்படின்னு. அது பெரிய அந்த படத்துக்கு ஒரு பெரிய பலமாக மாச்சு. அதுதான் பெரிய கனெக்ட் ஆச்சு நமக்கு வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு.
ஓகே.
ஏன்னா இதை வந்து பீட்சா படம் வந்திருந்த சமயத்தில் இது கமலா தேட்டரில் அதனுடைய வெற்றி விழா நடந்தப்போ பாலச்சந்தர் சார் இருந்தார். அவர் வந்து வேற ஒரு படத்துக்கு வந்திருந்தார். பீட்சா டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் வந்து பேசுவார்னு அவர் எழுந்து வரும்போது மடக்கினாப்ல கே பாலச்சந்தர் மடக்கிட்டு நீதானா அதுன்ட்டு போய் மைக்க பிடிச்சாப்புல.
ம்.
ஒரு பீட்சான்னு ஒரு தலைப்பு வைக்கிறதுக்கு ஒரு பெரிய தில்லு வேணுங்கன்னாரு. ஏன்னா செங்கல்பட்டு தாண்டி அந்த சமயத்தில் பீட்சா யாருக்கு தெரியும்? ஆனால் அதை ஒருத்தர் தலைப்பாக வச்சு சூப்பர் ஹிட் ஆக்கியிருக்காங்கன்னா அந்த தலைப்புக்காக இந்த தம்பியை நான் வந்து பாராட்டுறேன் அப்படின்னு. அந்த மாதிரி தான் வந்து ரப்பர் பந்து பார்த்த பிறகு நமக்கு ஒரு பெரிய என்ன எப்படி பண்ணியிருக்கான் அந்த டைரக்டர் அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு வந்து.
Okay.
அது வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு யூனிவர்சல் படம் கூட அதை சொல்லலாம். அது அதே ஒரு இதை கொண்டு வந்தது தான் வந்து மகாராஜா.
Okay.
ஒரு கலைச்சி போட்ட ஒரு கதையை கொண்டு வந்து முழு இது பண்ணி இங்கே தான் அதை கொண்டாடினாங்கன்னு பார்த்தா சைனாவில் அதை எப்படி வருங்க. அதாவது வந்து கலைக்கு மொழி கிடையாதுன்றாங்க. நீங்கள் எந்த படம் எமோஷ்னலாக போய் ஒரு மனிதனை வந்து ரொம்ப தாக்குதோ அந்த படம் மாபெரும் வெற்றி படத்துக்கு வந்து மகாராஜா. ஏன்னா அந்த படத்தை ரிலீஸுக்கு முன்னாடி சில மக்களுக்கு அவங்க அங்கே உள்ள மக்களுக்கு போட்டு காமிக்கும்போது அந்த காட்சிகளை வந்து இன்ஸ்டாவில் எடுத்து போட்டிருந்தாங்க.
Okay.
அவங்க அலறது, எமோஷ்னலாக ஆகிறது, அழறது, இதுதாங்க வெற்றி. இது மாதிரி 2026 வெற்றியை தாண்டி மக்களுக்கு பிடித்தமான படம், மக்களை போய் சென்றடைந்த படங்கள் அப்படியே வரிசையில் சொல்லிக்கிட்டே போகலாம். அதே சமயத்தில் வந்து இந்த படம்லாம் வந்து யானை குதிரை இது ஆஹா ஓஹோ இது வந்து தமிழ் சினிமாவை புரட்டி போட்டுரும் அப்படின்னு பொழுது இந்த மக்கள் அதை தூக்கி அப்படி ஓரமாக வச்சுட்டாங்களே, அந்த சம்பவங்களும் நடந்தது.
ஓகே. அது எந்தெந்த படங்கள் சார்? அந்த ஃபிளாப்பான படங்கள்னா எந்தெந்த மாதிரியான படங்கள் மாறி இருக்கு sir?
நமக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இல்லை டாப்பான படங்கள் நீங்கள் வந்து நம்ம வேட்டையன் மாதிரியான படங்கள், அதாவது இந்தியன் 2 இதெல்லாம் கூட நம்ம சொல்லலாம். வந்து இதெல்லாம் பயங்கர நீங்கள் பெரிய நிறுவனங்கள், பெரிய ஸ்டாரு கொடுத்த பில்டப்பு இதெல்லாம் தாண்டி எங்களுக்கு பிடித்தமான படத்தை நீங்கள் எடுங்க, நாங்கள் கொண்டாடுறதுக்கு ரெடியாக இருக்கணும்னு இன்றைக்கு வரைக்கும் மக்கள் தெளிவாக இருக்கிறாங்கன்றதுல வந்து மாற்று கருத்து இல்லை.
Okay. Okay.
அந்த லிஸ்ட்டில் கங்குவாவை கூட சேர்த்துக்கலாம்.
Okay sir. இப்ப 2024 இந்த இறுதியில வந்து விடுதலை 2 வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த படம் வந்து ரெண்டு விதமான விமர்சனத்துல சிக்கிருச்சு அப்படின்ற ஒரு பேச்சுக்குள்ளாது. இதை பத்தின உங்க பார்வை என்ன சார்?
இல்லை, விடுதலை 1 கொண்டாடின அளவுக்கு, விடுதலை 1 போய் சேர்ந்த அளவுக்கு விடுதலை 2 இல்லைன்னு தான் என்னுடைய கருத்து. நான் விமர்சனத்திலே சொல்லியிருந்தேன்.
Okay.
அதுக்கான காரணம் என்னென்னா, இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தையும் பொது உடைமையும் பெரியாரிசத்தையும் ஒரு ஓவராக சொல்லும் பொழுது அவனுக்கு என்ன ஆயிடுது, அலுப்பு தட்டி போயிடுது.
Okay.
அவனுக்கு யாருக்கு இங்கேருந்து இந்த 2K kids கேட்கறதுக்கான நேரம் இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எந்த காட்சியும் ஒரு முடிவே இல்லாமல் விட்டு விட்டாக போனது வந்து. அப்புறம் நம்பகத்தன்மை கம்மியான காட்சிகள். இந்த காட்சிகள் வந்து ஏன் வெற்றிமாறனுக்கான ஒரு இது இல்லை.
Okay.
அதாவது வந்து ஒரு இயக்குனருக்கான படம்னு ஒரு விஷயம் உண்டு. ஒரு ஹீரோக்களுடைய போஸ்டரை பார்த்துட்டு சினிமாவுக்கு வந்த காலகட்டத்தில் ஸ்ரீதர், கே பாலச்சந்தர், பாரதி ராஜா அந்த வரிசையில் வெற்றிமாறன் வந்து ஒரு இயக்குனருடைய பேரை பார்த்துட்டு உள்ளே வந்தவங்க அப்படின்னு. அந்த இயக்குனருக்கான படமாக வந்தவங்களுக்கு ஏமாற்றத்தை தந்த படம் வந்து விடுதலை 2.
Okay.
இது வந்து வெற்றிமாறன் படம் இல்லைப்பா, இல்லை வெற்றிமாறன் வந்து இதை சரியாக பண்ணலை, அதுதான் அந்த படத்துக்கான விமர்சனம். அதுதான் கூட 1க்கு இருந்த அளவுக்கு 2க்கு இல்லை.
ஓகே. அவரு எதனால இந்த படம் வந்து தோல்வியை சந்திச்சு சார்? தோல்வியில ரெண்டுத்துக்குமான சர்ச்சையில மாட்டியிருக்கு.
முழுக்க முழுக்க ஒரு சார்பு சாதியை பேசினதுனால தான் இந்த படம் வந்து அந்த அளவுக்கு ஆடியன்ஸை ரீச் பண்ணலையோ அப்படின்னு.
இல்லை, நீங்கள் சாதிய ரீதியாக கூட ஏன்னா வெற்றிமாறன் வந்து அவருடைய முந்தைய படங்களில் வந்து எந்த ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களையோ அல்லது வந்து விளிம்பு நிலை மக்களை பற்றி பேசும்பொழுது ரொம்ப டேரிங்காலாம் கொண்டு வந்து வைக்க மாட்டார். ரொம்ப ஈஸியாக அதை கடந்து போகிற மாதிரி ஒரு காட்சியிலேயோ ஒரு வசனத்திலேயோ அவர் சொல்லிட்டு போயிடுவார். மற்றவங்க மாதிரி வந்து ரொம்ப இறுக்கமாக சொல்கிறதுல.
Okay
ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம்னா, நம்ம கிட்ட இருந்தால் பணம் காசோ நிலமோ இருந்தால் அடிச்சு பிடுங்கிடுவானுங்க, இது பண்ணிடுவானுங்க, நம்ம படிப்பை எவனாலும் எடுக்க முடியாதுன்ற ஒரு வசனமே வந்து அசுரனை எங்கேயோ கொண்டு போய் சேர்த்துரும்.
okay
இதில் என்னன்னா உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து டம்ப் பண்ணும்போது ஒரே விஷயத்த சொல்லாமல் நீ வா கம்யூனிஸ்ட் இதை எடுத்துக்க, இடதுசாரி எடுத்துக்க, அதை எடுத்துக்க, பெரியாரிசத்தை எடுத்துக்கோ, எல்லாத்தையும் கொண்டு வந்து டம்ப் பண்ணும்போது அவனுக்கு ஆடியன்ஸுக்கு என்ன ஆயிடுது, இது கனெக்டே ஆகாமல் போயிடுச்சு.
okay
அதுதான் அந்த படத்துக்கான பெரிய மைனஸ்.
okay sir, நீங்க இந்த மாதிரி யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? 2024ல வந்து எந்த நடிகர்களுக்கு வந்து சிறந்த வருஷமா இருந்திருக்கும் சார் அப்படின்ட்டு ஏதாவது இருக்கா சார் ஐடியா?
சிவகார்த்திகேயன் மிகச்சிறந்த வருடம் வந்து சிவகார்த்திகேயனுக்கு தான் வந்து.
சிவகார்த்திகேயனுக்கு.
சிவகார்த்திகேயன் கோட் படத்தில் விஜய் எந்த நேரத்தில் வந்து துப்பாக்கி அவர் கையில் கொடுத்தாரோ, நீ தான் ரைட்டு, என் இடத்த நீ பிடிச்சிக்கன்னு சொன்ன மாதிரி அவருக்கு வந்து பெரிய ஒரு மைலேஜ் அமரன் படம். ஏன்னா அமரன் படம் வந்த பொழுது அதற்கான விமர்சனம் என்னன்னா, இது வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி தனமாக இருக்கும், ஒரு பயோபிக் வந்து பார்க்குறதுக்கு போர் அடிக்கும், இது சும்மா ஒரு மாதிரி கடந்து போயிடும் அப்படின்னு நினச்ச போது அது எமோஷனலாக அந்த படத்தை பிரமாதமாக கனெக்ட் பண்ணுது.
ஓகே
முகுந்த் வரதராஜனை பற்றி பெரிய அளவில் யாரும் தெரியாதவர்கள் அந்த படத்தை பார்த்த பிறகு இப்படி ஒரு படமா அப்படின்னு கொண்டு போய் அந்த எமோஷனலை கனெக்ட் பண்ணது தான் அந்த படத்துக்கு மிகப்பெரிய வெற்றி. அதில் நடித்த சிவகார்த்திகேயனுக்கு தான் பெரிய ஹிட்டுன்னு நம்ம சொல்லலாம்.
ஓகே சார், ஹீரோ ஒரு பக்கம் பார்த்துட்டோம். ஹீரோயினுக்கு இந்த வருடம் வந்து நல்ல நல்ல வரவேற்பான இது இருந்ததுப்பா அப்படின்னா யாருக்கா இருக்கும் சார்?
இந்த ஹீரோயின் பெரும்பாலும் நீங்கள் யாராவது கதையின் நாயகியாக பண்ணும்பொழுது தான் நமக்கு வந்து இந்த ஹீரோயினுக்கு வந்து பெரிய இதுன்னு நம்ம சொல்லலாம். ஹீரோயினுக்கு நீங்கள் அப்படி பார்த்தா சாய் பல்லவி தான் இதில்.
Okay
ஏன்னா ஒரு ஹீரோவுக்கு இணையான வேடம் கொடுத்தது அமரனில் தான்.
okay
நம்ம விடுதலை 2ல கூட பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு இணையான ஒரு மஞ்சு வாரியர் கொடுக்க பாருங்க. ஏன்னா அசுரனில் தனுஷ்க்கு இணையாக மஞ்சு வாரியர் நடிச்சிருப்பாங்க.
okay
அப்படின்பொழுது இதில் விஜய் சேதுபதியும் கனெக்ட் ஆகலை, மஞ்சு வாரியரும் கனெக்ட் ஆகலை. வந்து அப்படி எதிர்பார்க்கும்போது 2026 எனக்கு தெரிஞ்சு சாய் பல்லவி.
okay okay sir, hero heroine ஒரு பக்கம், டைரக்டர்னா இந்த டைரக்டருக்கு வந்து இந்த வருடம் வந்து சிறப்பான வருடம்ப்பா அப்படின்னா நீங்க யாரா சார்?
இல்லை, டைரக்டர் வந்து நம்ம நிச்சயமாக வந்து ரப்பர் பந்து, மகாராஜா இந்த டைரக்டரில் கண்டிப்பாக குறிப்பிட்டான்.
Okay ஓகே
நீங்கள் வந்து ஏன்னா அமரன் படம் கூட ஒரு பெரிய ஹிட்டுனா கூட அந்த டைரக்டர் கூட ஆல்ரெடி வந்து ஒரு கமல் ப்ரொடக்ஷனில் வந்து ஏன்னா ராஜ்கமல்னு ஒரு பேனர் இருந்தது, சிவகார்த்தின்னு ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் இருந்தாங்க.
ம்
அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ் ஆன ரங்குன்னு ஒரு படம் எடுத்தவர்.
ஓகே
அவரை பற்றி நிறைய செய்திகள் இருந்து விஜய் டிவி மாதிரியான ஒரு ஆளுமையான ஒரு ஊடகத்தில் ஒரு பணியாற்றியவர் இந்த மாதிரி இங்கே ரப்பர் பந்து மகாராஜா டைரக்டர், மகாராஜா கூட ஏற்கனவே நித்திலன் வந்து குரங்கு பொம்மைன்னு ஒரு படம் எடுத்திருந்தார். அதன் பிறகு ஒன்றும் இதுவாகலாம் இல்லை.
ஓகே
வந்து இந்த இயக்குநர்கள் தான் எனக்கு பெரிய இயக்குநர்களாக தெரிஞ்சவங்க.
ஓகே. சிறப்பான நேர்காணலுக்கு நன்றி சார்.
வணக்கம்.